இங்கே நாம் வந்தவுடன் தம்பி அமர் பிரசாத் ரெட்டி போன்றவர்கள் எல்லாம் ஒரு செங்கோலை கொண்டு தந்தார்கள். நான் ஏற்கனவே முதல் கூட்டத்தில் சொன்னேன், எந்த செங்கோலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற வெட்க கேடானவர்கள் பாராளுமன்றத்தில் தமிழகத்தின் அடையாளமாக இருந்த செங்கோலை அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் நாம் ஒரு சபதம் ஏற்போம். எப்படி இங்கே செங்கோல் அளிக்கப்பட்டதோ தமிழகத்தில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் அமரும் பொழுது அதே செங்கோல் தமிழக சட்டமன்றத்தை அலங்கரிக்கும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அதை வந்து நிறுவுவார். சுதந்திர போராட்டத்தின் போது நம் சுதந்திர போராட்ட வீரர்கள் இந்தியா எமதே என்று அறிவித்தார்கள். இன்று பிரகடனப்படுத்துகிறோம், தமிழகம் எங்களுடையது, தமிழகம் எங்களுக்கானது, தமிழகத்திற்கு நாங்கள் சொந்தம் கொண்டாடுவோம். உடனே கேட்பார்கள், கூட்டணி தானே, அரசியல் பங்கு இருக்கிறதா ஆட்சியில் பங்கு இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை உடனே குழப்பத்தில் வேண்டுமென்றே இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைந்து விட்டதே என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள், பயந்து கொண்டிருந்தவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். நான் சொல்கிறேன், அப்படி என்றால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று உறுதியாக உங்களுக்கு தெரிகிறது அல்லவா? அதனால் தானே அந்த கேள்வியை நீங்கள் கேட்கிறீர்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், குளத்தில் தாமரை வட்ட இலையோடு வளரும், தமிழகத்தில் தாமரை இரட்டை இலையோடு மலரும், தாமரை மலரும். அதுதான் நமக்கு முக்கியம். ஏனென்றால் இன்று நமது ஒரே குறிக்கோள் திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏன்? இங்கே பேசிய தலைவர்கள் பலவற்றை சொன்னார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு காரணத்திற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். தெலுங்கானாவில் ஒரு இளம் மருத்துவர் நடு இரவில் பலாத்காரம் செய்யப்பட்டார். அந்த குடும்பமே வெலவெலத்து போனது. ஆளுநர் பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டிற்கு போவது வழிமுறை கிடையாது. அந்த வீட்டிற்கு போக வேண்டும் என்று சொல்கிறேன். எனது பாதுகாப்பு அதிகாரிகள் சொல்கிறார்கள், இல்லை நீங்கள் ஆளுநர் அங்கே போக முடியாது என்று சொல்கிறார்கள். இல்லை, பாதிக்கப்பட்டவர் ஒரு பெண், நான் ஒரு பெண் ஆளுநர், அவர்கள் வீட்டிற்கு போயே ஆவேன், முடிந்தால் பாதுகாப்பை கொடுங்கள், இல்லை என்றால் நான் செல்கிறேன் என்று சென்றேன். அந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் அலறுவதை பார்த்தேன். எந்த ஒரு அரசும் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லையோ, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லையோ, அந்த அரசு வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அன்று முடிவெடுத்தேன். கேசிஆர் வீட்டிற்கு சென்றார். அதே போல்தான் நான் இப்பொழுது சொல்கிறேன், ஒரு பெண்ணாக அண்ணன் பொன்முடி அவர்களே, எவ்வளவு கேவலமாக உங்களால் பெண்களை பற்றி பேச முடியும் என்றால் உங்கள் உள்ளத்தில் எவ்வளவு அழுக்கு இருக்கும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவு அழுக்கு இருக்கும், நாக்கில் இவ்வளவு அசிங்கமான வார்த்தைகள் வர முடியும் என்றால், ஆக எதற்காகவும் இல்லை என்றாலும் பெண்களை நீங்கள் கேவலமாக பேசுவதனாலும், அண்ணா பல்கலைக்கழக போன்றத்தில் கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்ற சூழ்நிலையில் இன்று ஒரு சபதம் ஏற்போம். பெண்களுக்கு எதிரான இந்த ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஆட்சி, பெண்களின் வாக்குகளாலேயே வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை நாம் சபதமாகவே இன்று ஏற்க வேண்டும். நான் உள்ளே வரும்போது பார்த்தேன், நாங்கெல்லாம் சொல்லாம எல்லாரும் மஞ்சப்படவை கட்டியிருந்தோம். யாரும் யாரும் சொல்லி வைத்துக் கொள்ளவில்லை. ஒன்றாக எல்லாரும் மஞ்சள் புடவை. எங்கள் ஊரில் மஞ்சள் யார் கட்டியிருப்பார் தெரியுமா? காளி கட்டியிருப்பாள். தீயவனை காலில் போட்டு மிதித்து விட்டு சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற காளிதான் மஞ்சளில் இருப்பார். மஞ்சள் துண்டு போட்ட கலைஞர் வெற்றி பெற்றார். இங்கே மஞ்சள் புடவை கட்டி இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்பதை முதல் கூட்டத்திலேயே நிரூபணமாகியிருக்கிறது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் தமிழகம் என்றால் ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை என்பதும், தமிழை என்றால் நாம் பேசக்கூடாது என்பதை போலவும் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.